daaji அடிக்கடி அவருடைய டாக்ஸில் சொல்கிறார், ஒவ்வொரு தியானமும் நீயும் மாஸ்டரும் பார்க்கறதுக்கு மாஸ்டர் உனக்கு கொடுக்குற அப்பாயின்மெண்ட், நீ அவருக்கு கொடுக்குற அப்பாயின்மெண்ட் இல்லை, அவர் உனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த தியான பயிற்சியை நான் உன்னை வந்து மீட் பண்ண போகிறேன். உன்னை மாஸ்டர் வந்து உங்களை மீட் பண்ணுறாருன்னு சொன்னால் நான் எந்த அளவுக்கு நான் தயார் பண்ணிக்கணும். மாஸ்டர் எப்போ தேனிக்கு வருவார், மாஸ்டர் எப்போ வத்தல் கொண்டு வருவார், மாஸ்டர் எப்போ திடீர்னு வருவார்னு எல்லோரும் கேட்குறாங்க. நிறைய பேர் மெசேஜ்லாம் அனுப்புகிறாங்க. அவர் டெய்லி உங்களுடைய தியானத்தில் வந்துட்டுருக்காரு, அதை என்ன பண்ணுறீங்கன்னு நான் இப்போ கேட்டிருந்தேன்னா உங்களுக்கு அதனோட அர்த்தம் புரியும். அது செம்பட நல்லா வர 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 அவருக்கு எங்கேருந்தோ வெளியே ஒரு உணர்வு அவருக்கு வரும். எங்கேருந்தோ உள்ள ஒருத்தன் நல்லா பார்த்துருக்காங்கன்னா வெளியில் போய் பார்க்கலாம். இது நான் சொல்ல சார்ஜ் மகாராஜ் சொல்லியிருக்காரு. ஒரு கால் வரும், ஒரு கிரேவிங் வரும். அது அந்த ப்ராக்டிஸில் இவனை போய் பார்க்கணுன்றது யாருன்னு அவருக்கு தெரியாது, அந்த மூஞ்சி தெரியாது, அந்த பேர் தெரியாது, ஊர் தெரியாது. ஆனால் தானாக ஒரு மேக்னெட் எடுக்கிற மாதிரி இருக்க ஆரம்பிப்பாங்க. எங்கெங்கெல்லாம் இப்போ ஒரு முறை நல்லா ஞாபகம் இருக்குது, 94, 95 சாரி மகாராஜோட நார்த் இந்தியாவில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். ட்ராவல் பண்ணுவோம், திடீர்னு ஒரு ஊரில் அந்த மேப்பில் அவருடைய ட்ராவல் பிளானில் அந்த ஊரே கிடையாது. ஒரு ஊருக்கு போகிறாரு, ஒருத்தர் வீட்டுக்கு போகிறாரு, 3 நாள் அந்த வீட்டில் தங்குறாரு. அதாவது ஊர்லேயே மொத்தமாக பார்த்தீங்கன்னா 25 அபியாசி தான் 1994. அப்போது நான் அவர் கூட இருந்தேன், கேட்டேன், இந்த ஊரில் 3 நாள் தங்குறீங்க, என்ன விஷயம்? ஒரு ஆளை காமிச்சு சொன்னார், அந்த ஒரு ஆளுக்காக தான் அந்த ஊருக்கு வந்தேன் அப்படி. அந்த அபியாசி என்னை புல் பண்ணார், அந்த அபியாசிக்காக நான் அந்த ஊருக்கு வந்தேன். இந்த அபியாசி வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய ஆகா ஓகம்லாம் தெரில. அவர் பாட்டு சாந்தமாக நிற்கிறாரு, போகிறாரு, ஒன்றும் பெரிய அப்படியே நம்மளாம் ஒரு அபியாசினா டார்ச் பிடிச்சி பார்க்கலாம் அப்படிலாம் நினச்சிட்டு அது மாதிரிலாம் எல்லாம் ரொம்ப சாதாரணமாக இருக்குது. ஆனால் அவருக்கு அந்த உள்ளே இந்த காலிங் கூப்பிடுது. திடீர்னு வராரு, அந்த ஊரில் ஒரு வீட்டுக்கு போய் தங்கணும், 3 நாள் தங்குறது, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அபியாசி. அந்த அளவுக்கு அந்த புல் கிரியேட் ஆகுதுன்னா எப்பேற்பட்ட ஒரு ரிஃப்ளெக்ஷன் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து நடக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய டைரி மூலமாகவும் நம்மளுடைய தினசரி பயிற்சியின் மூலமாகவும் பல ஆன்மீக அற்புதங்களை நம்மளால் நிகழ்த்த முடியும். அற்புதங்கள்லாம் நம்ம ஆன்மீக முன்னேற்றம் தான் இருப்பதற்குள் பெரிய மிராக்கிள்னு சொல்லி daaji அடிக்கடி சொல்கிறார். A transformed human being is the highest level of miracle அப்படின்றார். ஒரு மனிதன் தன்மை மாற்றம் வருவதை போன்ற ஒரு பெரிய அற்புதம் உலகத்தில் கிடையவே கிடையாது.